இந்த கோவிலை நீங்கள் அப்படியே பார்த்துட்டே வாங்க. நான் வந்து அந்த தல வரலாறு அப்படியே உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். 5 நிலை கொண்ட அழகான ராஜகோபுரம், அதை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படியே இந்த ராஜகோபுரத்தை கடந்து நம்ம அப்படியே உள்ளே போனோம்னாக்க பலிபீடம், துவஜஸ்தம்பம் இருக்குது. துவஜஸ்தம்பத்தை தாண்டின உடனே கருடாழ்வார் சந்நிதி. இந்த கருடாழ்வார் சந்நிதிக்கு எதிர்க்க மூலவர் சுமார் 10 அடி உயரமுள்ள பக்தவச்சல பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் நின்ற கோலத்தில் கிழக்கு நோக்கி அருளாசி வழங்குகிறார். இந்த மூலஸ்தானத்துக்கு வலது பக்கம் வந்து என்னை பெற்ற தாயார் சந்நிதியும், இடது பக்கம் ஆண்டாள் நாச்சியார் சந்நிதியும் இருக்குது.